குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆரணியில் எக்ஸிபிஷன் நடத்தியிருந்தாங்க. அதுக்குள்ளார போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் போயிருந்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வித ANIMALS உம் தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தோன்னா சிங்கம், புலி, கீழே பார்த்தோன்னா நீர் யானை, அதெல்லாம் பார்த்திங்கன்னா தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பார்த்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்தா பாண்டா கரடி வச்சுருக்காங்க. அதுவும் தலையை தான் ஆட்டிக்கிட்டு இருக்கு. கை கூட ஆட்டுதான் அது. குழந்தைங்களுக்கு அதை பார்க்குறதுல கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது பார்த்தோன்னா வரி குதிரை ரொம்ப தலையை ஆட்டிக்கிட்டு இருக்கு அழகாக. அதை பார்க்குறதுக்கே. அப்புறம் மயில் கூட இருந்தது. அந்த மயில் பார்த்திங்கன்னா அந்த மயில் தொகை ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். திருப்பியும் சின்ன சிங்கம், சின்ன புலி. அதை தொடலான்னு ட்ரை பண்ணால் தொட முடியல. பார்த்தோன்னா அப்புறம் ஒரு சின்ன காண்டாமிருகம். எதுவுமே கை கட்டுற தூரத்தில் இல்லை, எல்லாம் தூரமாக தான் இருக்குது. அப்படியே டைனோசர் வந்திருக்கு. அது எதுவும் ரிப்பேர் ஆகிருந்து போல இருக்குது. அது எதுவும் மூமெண்ட்ஸ் இல்லாமல் இருக்குது. டைனோசர், யானை, அப்புறம் இன்னொரு டைனோசர். ஸோ இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு மூணு நாலு GAMES தான் விளையாடுற மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த எக்ஸிபிஷனில் அவ்வளோ எதுவும் ஃபுல்லாக எதுவும் ஃபுல் ஃப்ளெஜில் எதுவும் வைக்கல. சும்மா ஒரு பலூனு அது மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ரங்கராட்டினம் இருக்குது. பட் ஆனால் இருங்க, இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று காட்டுறேன். நீங்கள் ஏதாவது எக்ஸிபிஷன் போனால் இது மாதிரி கட்டையில் ஏதாவது அடித்து வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க பசங்களை வச்சுக்கிட்டு. ஏன்னா காமிக்கிறேன் இருங்க.
பாப்பாவுக்கு வந்து இந்த போட்டில் போகணுன்னு ஆசை. பட் ஆனால் தனியாக ஓட்டு வரலான்னு தெரியலன்றதுக்காக அந்த போட்டுக்கு கூட்டிகிட்டு போகல. எல்லோரும் அந்த சந்தில் அந்த பாருங்கள் கட்டை உடஞ்சி போயிருக்கு. அந்த கட்டை உடச்சி போன இடத்துல சந்தில் போயிட்டு, ஏன்னா ரொம்ப தூரம் போய் சுற்றிட்டு வர்றது வேஸ்ட்டு தான். ஸோ இந்த கட்டை வழியாக தான் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்கே பார்த்தா ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று காத்திருந்தது. கொஞ்சம் எஸ்கேப்பு ஆகிட்டோம். இங்கே பாருங்கள், பாப்பா நின்றுட்டு இடம் தாண்ட அப்போ தான் பார்த்தேன். பாருங்கள், அந்த கட்டையில் அடித்து வச்ச ஆணி கரெக்டாக ஷார்ப்பாக அந்த எட்ஜில் வந்து நின்றுட்டுருக்கு. கொஞ்சம் பக்கம் மிஸ் பண்ணியிருந்தேன்னா நான் கூட இதில் போய் அடிச்சிருப்பேன். பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லியாச்சு இது மாதிரி இது இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே. ஸோ பாப்பா வந்து கண்டிப்பாக அந்த பலூனில் தான் போகணுன்னு அடம் பிடிச்சி அவங்களே போயாச்சு. அந்த பலூனில் ஒரே ஆட்டம்தான். அதுலேயும் ஃபைவ் மினிட்ஸ் தான் அலோவ் பண்ணுறாங்க அது உள்ளார. அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு இறக்கி விட்டுறாங்க. இதுனா மேலே ஏறி கீழே அப்படியே சறுக்கி ஒரு பக்கம் மேலே ஏறுது, இன்னொரு பக்கம் சறுக்கி வந்துடுது. ஸோ பசங்க ஏறத்தும் கீழே ஜம்ப் பண்ணி விளாட்றதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு போல இருக்குது இந்த பலூனில்.
இதில் ஒன்று ஒரு சின்ன அந்த போட் மாதிரி இருக்கும், அது காமிக்கிறாரு இப்போ உங்களுக்கு. அது இது நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா ஒத்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே கா மயக்கம் வர மாதிரி இருக்கும். இந்த கேமராவில் அது மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷனோடு எடுத்துருக்கு. இந்த கப்பலை நீங்கள் டைரெக்டாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கண்டிப்பாக உங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், பார்த்தீங்களா? இதுக்கே கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு ட்ரெயின், ட்ரெயினுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டாச்சு. சரி ட்ரெயினில் போய் உக்காந்துட்டாங்க. தனியாக தான் எல்லாத்துலேயும் உட்கார வச்சாச்சு. இன்னும் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகலை, கொஞ்சம் பேர் வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ம் ம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதில் வந்து யாரையும் என்னை பாப்பாலாம் ஏற விடல. ஏன்னா இது பயங்கரமாக தலை சுற்றுன்றதுக்காக இந்த கேம்லலாம் ஒரு சில கேம்லலாம் ஏற்றவே விடல. சேஃப்டியாக ஓரளவுக்கு இருக்கிறதுல மட்டும் விளையாடிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க, அந்தளவுக்கு மயக்கம் வரும் போல் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு கூட்டம் வந்து ஃபுல்லாகிருச்சு. இங்கே வந்து இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நிறைய வாட்டி ட்ரெயின் இது மாதிரி எடுத்துருக்கிறதுனால அவ்வளோதான். அந்த ட்ரெயினோட இந்த எக்ஸிபிஷன் முடித்து அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். மற்றபடி மற்ற வேறு ரைடு எதுவும் கூட்டிகிட்டு போகல. மற்ற ரைடெல்லாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க கூடவே இருக்கணும் போல இருக்குது, குழந்தைங்க கண்டிப்பாக போக முடியாது. ஸோ அதெல்லாம் எதுவும் போகல. அவ்வளோதான். அங்கே போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு அரை மணி நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு பசங்க வந்தாச்சு. அது நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு போனால் ஒரே சந்தோஷம்தான். என்ன காசு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சு விற்கிறாங்க. ஒரு ஒரு ரைடுக்கும் பார்த்திங்கன்னா எழுபது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க ஒரு ஒரு ரைடுக்கும். பரவாயில்ல, குழந்தைங்க சும்மா சுற்றி பார்த்துட்டு ஒரு half an hour one hour ஜாலியாக இருக்குன்னு சொல்லி போயிட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், ஒன்றுமே இல்லாமல் கார் மட்டும் சுற்றிக்கிட்டு இருக்கு.